இந்த பென்சிலும் ரப்பரும் ரெண்டு சண்டை போட்டுட்டு இருந்துச்சாம். இந்த பென்சில் ரப்பரை பார்த்து, ஏ நீ தம்ம துண்டு இருக்கிற, நான் எம்மாம் பெருசு இருக்கிறேன், நான் எவ்வளோ ஹைட்டாக இருக்கிறேன், நீ என்ன என் பின்னாடி வர, ஏ சும்மா அப்படின்னு சொல்லி அந்த பென்சில் வந்து அந்த ரப்பர் துரத்தி துரத்தி விட்டுச்சான். ஆனால் ரப்பர் கேட்காம பின்னாடி பின்னாடியே வந்துச்சான். அல்லேலூயா. அப்போது பென்சில் வந்து அப்படியே ரொம்ப பந்தாவாக எழுத ஆரம்பிச்சுதான். அப்படியே பெருசாக எழுதி அப்படியே இது பண்ணிடுச்சான். உடனே ரப்பர் மறுபடியும் அது மேலே நோட்டு மேலே ஏறி உட்காந்து பல இடங்களை வந்து பல விஷயங்களை அப்படியே அழிக்க ஆரம்பிச்சுதான். ஏய் ஏய் நீ என்ன அழிக்கிற, நீ என்ன அழிக்கிற அப்படின்னு வந்து பார்த்தா அது பென்சில் பண்ண தப்பை அந்த ரப்பர் அழிச்சிட்டே இருந்துச்சான். உடனே அப்போ தான் அந்த பென்சில் யோசிச்சான், நாம ரொம்ப என்னமோ ரொம்ப உயரமாக இருக்கிறோம், நம்ம பெருசாக இருக்கிறோம், நம்ம தான் அப்படி இப்படின்னு பெருசாக நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம செஞ்ச தப்பெல்லாம் அந்த பென்சில் என்ன பண்ணுது, ரப்பர் என்ன பண்ணுது, அழிக்குதுடா. இந்த ரப்பர் ரப்பர் தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்க. அல்லேலூயா. ஆண்டவருடைய கிருபை ரப்பர் மாதிரி நமக்கு கூடயே இருந்து நம்ம பண்ணுற தப்பெல்லாம் அழிச்சிட்டு இருக்குது. அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா. நமக்கு பின்னாடி அவருடைய கிருபை வர்றது நமக்கு தெரியறதில்ல. அவருடைய கிருபை இருக்கிறதுனால தான் நம்ம பிழைக்கிறோங்கிறது தெரியறதில்ல. அவருடைய கிருபை இருக்கிறதுனால தான் நம்ம வாழ்ந்திருக்கிறோங்கிறது தெரியறதில்ல. அல்லேலூயா.